அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்று உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பகல்காம் தாக்குதலில் எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை, மீண்டும் திட்டவட்டமாக மறுக்கும் பாகிஸ்தான். காஷ்மீரின் பகல்காம் தாக்குதல் உயிரிழப்புகளுக்கு தங்கள் கவலையை வெளியிட்டுள்ளதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. இந்தியாவுடனான பதற்றங்கள் அதிகரித்துள்ள நிலையில் நிதானத்தை கடைபிடிப்பதாக பாகிஸ்தான் மேலும் குறிப்பிட்டுள்ளது. ஆனால் சர்வதேச சட்டத்தின் கீழ் தங்களுக்குள்ள தற்காப்புக்கானதன் உரிமையை பயன்படுத்தி பாகிஸ்தான் தாக்கப்பட்டால் அது வலுவாகவும் தீர்க்கமாகவும் கடுமையான பதிலடியை கொடுக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பகல்காம் தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தானை இந்தியா ஆதாரமின்றி குற்றம் சாட்டி வருவதுடன் அந்நாட்டுக்கு எதிரான அதிரடி நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வரும் சூழலில் அதே நேரம் இந்த தாக்குதலுக்கும் தங்களுக்கும் தொடர்பு இல்லை என பாகிஸ்தான் மீண்டும் மறுப்பு வெளியிட்டுள்ளது. இதை மீண்டும் பாகிஸ்தான் குறிப்பிட்டுள்ளது. முன்னதாக அந்நாட்டின் இராணுவ செய்தி தொடர்பாளர், வெளியுறவு செய்தி தொடர்பாளர் உள்ளிட்டோர் செய்தியாளர்களிடம் கூட்டாக ஒரு மாநாட்டில் இதை தெரிவித்தார்கள். அவர்கள் மேலும் குறிப்பிடுகையில், எந்த வகையான பயங்கரவாதத்தையும் பாகிஸ்தான் கண்டிக்கின்றது. அப்பாவி மக்களின் உயிரை பறிப்பதை எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாது. பகல்காம் தாக்குதல் உயிரிழப்புகளுக்கு நாங்கள் கவலையை வெளியிட்டிருக்கின்றோம். நாங்களும் எங்கள் இரங்கலை தெரிவித்துள்ளோம். ஆனால் நாங்கள் எந்த கவலையும் வெளியிடவில்லை என்ற ரீதியில் பிரச்சாரப்படுத்தப்படுகின்றது. பகல்காம் தாக்குதலுக்கு ஒரு சிறிய ஆதாரமும் இல்லாமல் நம்ப முடியாத வேகத்தில் பாகிஸ்தான் மீது இந்தியா குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததாக தெரிவித்த அவர்கள், பாகிஸ்தானிற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எனவும் நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே அதைத்தான் கூறி வருகின்றோம் என்றும், அதே நேரம் இந்த தாக்குதலை சாட்டாக கொண்டு பாகிஸ்தானை சீண்டினால் மிக கடுமையான பதிலடி கொடுப்பதற்கு பாகிஸ்தான் இராணுவமும் தயார் நிலையில் இருப்பதாக பாகிஸ்தான் மீண்டும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் கடுமையான ட்ரோன் தாக்குதலில் சிதைந்த உக்ரேனிய நகரங்கள், 4 பேர் உயிரிழப்பு, பலர் படுகாயம். உக்ரைன் கடற்கரை நகரங்களின் மீது ரஷ்யா நடத்திய சரமாரியான ட்ரோன் தாக்குதலில் 4 பேர் பலியானதுடன் ஏராளமானோர் படுகாயமடைந்தனர். ஒடேசா கடற்கரை நகரத்தில் உள்ள ஏராளமான குடியிருப்பு கட்டடங்கள், தனியார் விடுதிகள், பள்ளிக்கூடம் மற்றும் அங்குள்ள வர்த்தக நிலையங்கள் மீது ரஷ்யா மிக கடுமையான ட்ரோன் தாக்குதலை நடத்தியதாகவும் இதில் மிகப்பெரிய அளவில் சேதம் ஏற்பட்டிருப்பதாகவும் உக்ரைன் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து வெளியான வீடியோக்களில் தாக்குதலில் அங்குள்ள கட்டடங்களில் தீப்பற்றி எரிவதும் அதனை அணைக்க தீயணைப்பு படையினர் போராடுவதும் பதிவாகியுள்ளது. இதேபோல உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவ் மீதான ட்ரோன் தாக்குதலில் அங்குள்ள பெட்ரோல் நிலையம் ஒன்று வெடித்து சிதறியுள்ளது.
இதுகுறித்து உக்ரைன் விமானப்படை கூறுகையில், ரஷ்யா 160க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் அதன் டிகோய்கள் உக்ரைனின் 5 நகரங்களுக்குள் அனுப்பி நேற்று தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் அதில் 74க்கும் மேற்பட்டவை அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த தாக்குதலில் ரஷ்யா உக்ரைன் மீது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலமும் தாக்குதல் நடத்தியதாகவும் உக்ரைனின் 8 ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்ய இராணுவம் தெரிவித்துள்ளது. முன்னதாக இரண்டாம் உலகப் போரின் வெற்றி நாளை முன்னிட்டு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அடுத்த வாரம் 72 மணி நேர போர் நிறுத்தம் கடைபிடிக்கும் என அறிவித்த சூழ்நிலையில் இதனை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி உலகை முட்டாளாக்கும் செயற்பாடென தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நகரங்களில் பற்றி எரியும் காட்டுத்தீ, இஸ்ரேலில் அவசர நிலை அறிவிப்பு. இஸ்ரேலில் காட்டுத்தீயை கட்டுப்படுத்த அந்நாட்டு அரசு மிகப்பெரிய அளவில் திணறி வருவதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளன. ஜெருசலேமில் ஏற்பட்ட காட்டுத்தீ தற்போது டெல் அவிவ் வரை பற்றி எரிந்து கொண்டிருப்பதாகவும் பல்வேறு நகரங்களில் காட்டுத்தீயானது மிகப்பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்திருப்பதாகவும் தெரிய வருகின்றது. இஸ்ரேல் நாட்டில் தொடர்ந்து பரவி வரும் காட்டுத்தீயினால் தேசிய அளவில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் அந்நாட்டு அரசு சர்வதேச நாடுகளை உடனடியாக தமக்கு உதவுமாறு அவசர கோரிக்கை விடுத்துள்ளது. அந்நாட்டின் மிகவும் மோசமான பேரிடர்களில் ஒன்றாக கருதப்படும் இந்த காட்டுத்தீயானது போரில் பலியான இஸ்ரேல் இராணுவத்தினரின் நினைவு நாளான நேற்று முன்தினம் பல நகரங்களுக்கும் பரவியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அங்கு நிலவும் வறண்ட வானிலை மற்றும் வீசும் பயங்கர காற்றினால் இந்த காட்டுத்தீ விரைவில் ஜெருசலேம் நகரை அடையக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறுகையில், இந்த காட்டுத்தீயானது தேசிய அளவிலான அவசர நிலை எனவும் ஜெருசலேமை பாதுகாப்பதற்கே தற்போது முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் அங்கு கூடுதலான தீயணைப்பு வாகனங்கள் இயக்கப்பட்டு தீ பரவாமல் தடுக்க தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்நாட்டின் தலைநகர் டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் ஆகிய நகரங்களுக்கு இடையிலான அனைத்து நெடுஞ்சாலைகளும் காட்டுத்தீ பரவியதால் அங்கு சென்றிருந்த வாகனங்களை நடுவழியில் விட்டுவிட்டு மக்கள் சிதறியோடும் காட்சிகளும் அங்கு பல்வேறுபட்ட இடங்களில் இருக்கும் மக்கள் தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அலறியடித்து ஓடும் காட்சிகளும் வெளியாகி வைரலாகி வருகின்றது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான மக்கள் வெளியேற்றப்பட்டதுடன் இஸ்ரேலின் பல்வேறு நகரங்களில் மக்கள் வெளியேற தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த காட்டுத்தீயை கட்டுப்படுத்த இஸ்ரேலிய தீயணைப்பு படையுடன் அந்நாட்டு இராணுவமும் இணைந்து செயற்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. மேலும் தீக்காயங்களினாலும் புகையினாலும் பாதிக்கப்பட்ட 23 பேரில் 14 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் நூற்றுக்கணக்கானோர் மிகவும் ஆபத்தான சூழலில் சிக்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணிக்கு சுமார் 70 கிலோமீட்டர் வேகத்தில் பரவி வரும் இந்த காட்டுத்தீயை கட்டுப்படுத்த ஹெலிகாப்டர் மற்றும் விமானங்களின் உதவியுடன் 120 தீயணைப்பு குழுக்கள் அந்நாடு முழுவதும் போராடி வரும் சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மேலும் உதவி தேவைப்படுவதால் அனைத்து நாடுகளும் உதவ வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளது.
சமீபத்திய வரலாற்றில் இஸ்ரேலில் ஏற்பட்ட மிக மோசமான காட்டுத்தீ பேரழிவுகளில் இது ஒன்றென இஸ்ரேல் அரசு தெரிவித்துள்ளது. ஜெருசலேம் மற்றும் பிற புறநகர் பகுதிகளிலும் தீ தொடர்ச்சியாக பரவி வருவதால் இஸ்ரேல் மிக பெரும் ஆபத்தில் சிக்கியிருப்பதாக சர்வதேச நிபுணர்கள் தெரிவித்துள்ளார்கள். பாலஸ்தீனர்கள் மீது கட்டுக்கடங்காத இன அழிப்பை மேற்கொண்டு வரும் இஸ்ரேல் லட்சக்கணக்கான பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான உணவு, குடிநீர், சுகாதார வசதிகளை முற்றாக முடக்கி மக்களை பட்டினி போட்டு கொண்டு வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலின் இனப்படுகொலை நிறுத்தப்பட வேண்டும். குறிப்பாக அத்தியாவசிய உணவுப் பொருட்களை பாலஸ்தீனர்களுக்கு காசாவில் அனுப்ப வேண்டும் என்று சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வழக்கு விசாரணை செய்து வரும் இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் முழுவதும் காட்டுத்தீ மிக மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்பெயினில் இரு தினங்களுக்கு முன்பு வரலாறு காணாத அளவில் மின்வெட்டு ஏற்பட்டது. இந்த திடீர் மின்வெட்டு காரணமாக தலைநகர் மாட்ரிட் உட்பட நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டது. இதனால் நாட்டிலுள்ள மின்சார ரயில் சேவை, செல்போன் சேவைகள், விமான சேவைகள் உட்பட போக்குவரத்து தொழில்நுட்ப சேவைகள் முற்றாக முடங்கியது. மின்சாரம் இல்லாததால் மாட்ரிட் டென்னிஸ் போட்டி பாதியில் நிறுத்தப்பட்டது. இரவு வரை நீடித்த இந்த மின்வெட்டு காரணமாக ஒட்டுமொத்த நாடும் இருளில் மூழ்கியது. மின்வெட்டு பாதிப்பு அண்டை நாடுகளான பிரான்ஸ், போர்ச்சுகலிலும் உணரப்பட்டது. சுமார் 24 மணி நேரத்திற்கு பிறகு அங்கு மின்வெட்டு சீரமைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த வரலாறு காணாத இந்த மின்வெட்டு காரணமாக ஸ்பெயின் அரசுக்கு 15,000 கோடி நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இது இந்த நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 0.1% என கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ் தனது பதவியிலிருந்து விலக உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. ஏமனில் உள்ள எரிபொருள் சேமிப்பு வளாகத்தின் மீது அமெரிக்க படைகள் திட்டமிட்ட தாக்குதலை குறிப்பிட்டிருந்த சிக்னல் செய்தியில் பயன்பாட்டில் தற்செயலாக ஒரு பத்திரிகையாளரை சேர்த்ததை அடுத்து அவர் தனது பதவி விலக முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விடயத்தில் தற்செயலாக சேர்க்கப்பட்டதால் சம்பந்தப்பட்ட பத்திரிகையாளர் அந்த போர் ரகசியங்களை வெளிப்படுத்தியதாக கூறப்பட்டது. மைக் வால்ட்ஸ் ஜனாதிபதி ட்ரம்பின் இரண்டாவது பதவிக்காலத்தில் அவரது மூத்த தலைமை குழுவில் நியமிக்கப்பட்ட முதல் உறுப்பினர் ஆவார். வால்ட்ஸ் மட்டுமின்றி அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கும் அலெக்ஸ் வோங்கும் பதவி விலக தயாராக இருப்பதாக பல அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். அதே நேரத்தில் ட்ரம்ப் விரைவில் இந்த விடயத்தில் கருத்து வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ட்ரம்ப் இரண்டாவது முறையாக ஜனாதிபதியான பின்னர் அவரது நிர்வாகத்திலிருந்து ஒரு முக்கிய அதிகாரி ஒருவர் வெளியேறுவது இதுவே முதல் முறையாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகின்றது. ஆனால் வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் இந்த அறிக்கைகளை உறுதிப்படுத்தவில்லை. எந்த அறிவிப்பையும் முன்கூட்டியே தெரிவிக்க நாம் விரும்பவில்லை என்று குறிப்பிட்டார். சிக்னல் செயலியில் அமெரிக்க அதிகாரிகள் அடங்கிய ரகசிய உரையாடலுக்கான குழுவில் தி அட்லாண்டிக்கின் தலைமை ஆசிரியர் ஜெப்ரி கோல்பெர்க்கை மைக் வால்ஸ் தவறுதலாக சேர்த்துவிட்டதாக கூறப்பட்டது. இது அவருடைய கவனக்குறைவை காட்டுவதாகவும் இப்படியான நபரை உயர்மட்ட பாதுகாப்பு குழுவில் வைத்திருக்க முடியாதெனவும் அமெரிக்க ஊடகங்கள் மிக கடுமையான கண்டனங்களை வெளியிட்டுள்ளார்கள்.
ஆனால் இந்த தகவல் கசிவு நடந்த சில வாரங்களுக்குள் மீண்டும் ஏமன் தாக்குதல் பற்றிய தகவல்கள் கசியவிடப்பட்டுள்ளது. அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் தனது மனைவி ஜெனிஃபர், பத்திரிகையாளரும் முன்னாள் பொக்ஸ் நியூஸ் தயாரிப்பாளருமான அவரது சகோதரர், வழக்கறிஞர் ஆகியோருடன் ஏமன் மீதான தாக்குதல் குறித்த ரகசிய தகவலை பகிர்ந்து கொண்டார். ஏமனில் உள்ள இலக்குகளை கொண்டு வீச அமெரிக்க போர் விமானங்கள் புறப்படும் நேரங்கள் உட்பட தாக்குதல் திட்டத்தை பற்றிய தகவல்கள் வெளியில் கசிந்தன. அடுத்தடுத்து நடந்த இராணுவ ரகசிய கசிவு காரணமாக பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத்தும் மிக பெரும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளார். நியூசிலாந்தில் நிலவும் பலத்த காற்றுடன் கூடிய வானிலை காரணமாக அந்நாட்டில் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. நாட்டின் தலைநகரான வெலிங்டனிலும் பல பள்ளிகள் மூடப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். கடந்த 10 ஆண்டுகளில் நியூசிலாந்தின் தலைநகரை தாக்கிய மிக மோசமான காற்று இதுவாகும். மேலும் சில பகுதிகளுக்கு ஏற்கனவே அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் 24 மணி நேர கனமழைக்கு பின்னர் தெற்கு தீவின் சில பகுதிகளில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டது. வெலிங்டனில் சராசரி காற்றின் வேகம் மணிக்கு 87 கிலோமீட்டர் வேகத்தை எட்டியது. இது 2013க்கு பின்னர் மிகவும் வலிமையானது. அதே நேரத்தில் தலைநகரின் தெற்கே கடலோர பேரிங்காட்டில் காற்று மணிக்கு 160 கிலோமீட்டரை தொட்டதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க பண்ணைகளில் பறவை காய்ச்சல் கட்டுக்கடங்காமல் பரவி வருவதாக முன்னணி சுகாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் பறவை காய்ச்சல் பரவல் காரணமாக அமெரிக்காவில் 168 மில்லியனுக்கும் அதிகமான கோழிகள் கொல்லப்பட்டதால் முட்டை விலைகள் சடுதியாக உயர்வடைந்தன. அமெரிக்காவில் பறவை காய்ச்சல் கிட்டத்தட்ட 1000 பால் பண்ணைகளை பாதித்துள்ளதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக தனிப்பட்ட பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாத பகுதிகளில் கோழிப்பண்ணை தொழில் குறிப்பிடத்தக்க ஆபத்தில் இருப்பதாக குளோபல் வைரஸ் நெட்வொர்க் நிபுணர்கள் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். இவ்வாறான சூழலில் கோவிட்-19 தொற்றுநோயை கட்டுப்படுத்த உருவாக்கப்பட்ட தொற்றுநோய் தயாரிப்பு மற்றும் மறுமொழி அலுவலகம் ட்ரம்ப் நிர்வாகம் பதவியேற்றதிலிருந்து நிதியுதவி இல்லாமல் செயலற்ற நிலையில் இருப்பதும் இதற்கான காரணங்களில் ஒன்றாகும் என பலரும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.